ஆண்டவர் ஒரு விஷயத்த சொல்லிட்டாரு, இப்படி தான் பண்ணணும்னு சொல்லிட்டாருன்னா அப்படியே பண்ணிடணுங்க. அதுக்கு எதிர்மறையாக நம்ம பண்ணணும் அப்படின்னா, இல்லை எதிர்மறையாக நம்ம செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக பனிஷ்மெண்ட் உண்டு. கண்டிப்பாக அதுக்கப்புறம் நம்ம ஆண்டவர் வச்சிருக்கிற நன்மைகளையும் நம்ம இழந்து போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இம்மைக்குரிய நன்மை மாத்திரம் இல்லை, பரத்துக்குரிய நன்மைகளையும் இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு எக்ஸாம்பிளாக வேதத்துலேருந்து ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். எண்ணாகமம் இருபதாம் அதிகாரத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து எகிப்துல இருந்து கானானை நோக்கி பிரயாணம் பண்ணுறாங்க இல்லையா? ஸோ அப்போ சீன் வனாந்தரத்தில் வரும்போது அங்கே காதேஸ் அப்படிங்கிற இடத்துல வந்து அவங்க தங்கி இருக்கிறாங்க. அந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னா, தண்ணீரே இல்லை, சுத்தமாக தண்ணி இல்லை அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு. தண்ணி இல்லாததுனால அவங்க வந்துட்டு மோசேக்கு விரோதமாகவும் ஆரோனுக்கு விரோதமாகவும் வாக்குவாதம் பண்ணுறாங்க, சண்டை போடுறாங்க. இங்கே எங்களை எதுக்கு எகிப்துலேருந்து இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க இந்த வனாந்தரத்தில், நாங்கள் தண்ணிக்கு எங்கே போவோன்ட்டு சண்டை போடுறாங்க. ஸோ அப்போ அவங்க போய் என்ன பண்ணுறாங்க, ஆசரிப்பு கூடார வாசலில் போய் ஆண்டவருக்கு முன்னாடி முகம் குப்புற விழுறாங்க. அப்போ ஆண்டவர் பேசுகிறாரு. என்ன பேசுகிறாரு அப்படின்னா, நீ உன் கோலை எடுத்துகிட்டு போய் இஸ்ரவேல் ஜனங்களெல்லாம் கூடி வர செய்து கன்மலையை பார்த்து நீ பேசு, அப்போ அது தண்ணீர் கொடுக்கும். அந்த ஜனங்களுக்கு வேண்டிய தண்ணீர், அந்த ஆடு மாடுகளுக்கு வேண்டிய எல்லா தண்ணீரையும் அது வந்து கொடுக்கும், புறப்பட பண்ணும், நீ போய் பேசு அப்படின்னு சொல்கிறாரு. இவரும் என்ன பண்ணுறாரு, கோலை எடுத்துட்டு மோசே கிளம்புறாரு ஆரோனோட. ஆனால் அங்கே போய் அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஜனங்களை பார்த்து கலகக்காரரே கேளுங்க, இந்த கன்மலையிலேருந்து நாங்கள் தண்ணீரை புறப்பட பண்ணுவோமா அப்படின்னு கோவமாக அவர் சொல்லிட்டு அந்த கன்மலையை ஓங்கி ரெண்டு நேரம் அடிச்சிருவாருங்க. அடித்ததும் அங்கேருந்து தண்ணீர் வருது, ஜனங்களுக்கு தண்ணீர் தண்ணீர் வந்து குடிக்கிறாங்க, ஆடு மாடுகள் மிருகங்கள் எல்லாருமே தண்ணீர் வந்துட்டு அவங்களுக்கு கிடைச்சிட்டு. ஆனால் இவங்க ஒரு தப்பு பண்ணிட்டாங்க. என்ன அப்படின்னா, ஆண்டவர் என்ன சொன்னார்னா, அந்த கன்மலையை பார்த்து பேசு அப்படின்னு சொல்லியிருப்பார். ஆனால் இவங்க அப்படியே ஆப்போசிட்டாக பண்ணியிருப்பார். என்ன, கன்மலையை அடிச்சிட்டார். ஸோ அடித்தது தான் அவங்க கீழ்ப்படியாமல் இவங்க பண்ண அந்த ஒரு காரியம் ஆண்டோடைய பார்வையில் அது வந்துட்டு பிடிக்கல. ம் பிடிக்கல. உடனே பன்னெண்டாவது வசனத்தில் ஆண்டவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, கர்த்தர் மோசேயும் ஆரோனையும் நோக்கி, இஸ்ரவேல் புத்திரரின் கண்களுக்கு முன்பாக என்னை பரிசுத்தம் பண்ணும்படி நீங்கள் என்னை விசுவாசியாமற் போனபடியினால் இந்த சபையாருக்கு நான் கொடுத்த தேசத்துக்குள் நீங்கள் அவர்களை கொண்டு போவதில்லை என்றார். உடனே சொல்லிட்டார், அவங்கள வழி நடத்துகிற நீங்களே இந்த தப்பை நீங்கள் பண்ணிட்டனால, எனக்கு கீழ்ப்படியாமல் போனதுனால நான் அந்த ஜனங்களுக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன்ல, அந்த தேசத்துக்குள்ளே நீங்கள் போக மாட்டீங்கன்னு சொல்லிட்டார். அதே மாதிரியே ஆண்டவர் சொன்னது மாதிரியே அவங்க ரெண்டு பேருமே அந்த கானானுக்குள்ளே பிரவேசிக்கலைங்க. போகிற வழியிலே ரெண்டு பேருமே மறிச்சிட்டாங்க. புரியுதா? ஆரோன் வந்து ஓர் அப்படிங்கிற மலை உச்சியில் வந்துட்டு செத்து போயிட்டாங்க.
மோசேயை பார்த்து அபாரீம் அப்படிங்கிற மலையில் அவரை வந்துட்டு ஏறி வந்து இஸ்ரவேல் கு புத்திரருக்கு நான் கொடுக்குற அந்த தேசத்தை நீ பார் அப்படின்ட்டு பார்க்க சொல்கிறாரு. ஆனால் நீ உள்ளே பிரவேசிக்க மாட்டா, நீயும் வந்துட்டு ஆரோனை போல் மறிச்சிருவ அப்படின்னு சொல்லிட்டாருங்க. அதனால ரெண்டு பேராலையுமே என்ன பண்ண முடியலை, அந்த கானானுக்குள்ளே பிரவேசிக்க முடியலை. ரெண்டு பேரும் கானானுக்குள்ளே பிரவேசிக்க முடியாததுக்கு ரீசன் என்னென்னா, அந்த சீன் வனாந்திரத்தில் காதேஸ் ஊர் அருகே உண்டான மேரிபாவின் தண்ணீருக்கு அடுத்த காரியமே அப்படின்ட்டு வேதத்தில் இருக்குது. ஆண்டவர் சொல்லியிருக்காரு. அந்த இடத்துக்கு பேர் வந்து மேரிபாவின் தண்ணீர் அப்படின்ட்டு. ஏன்னா வாக்குவாதம் பண்ண இடத்துல ஆண்டவர் வந்து தண்ணீர் கொடுத்துருக்காருல்ல, அதனால அந்த இடத்துக்கு மேரிபாவின் தண்ணீர் அப்படிங்கிற பேர் வந்து உண்டாயிருக்கு அப்படின்ட்டு வேதத்தில் சொல்லியிருக்கு. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இந்த வார்த்தைகள்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். God bless you all. Thank you.